பிரியமானவர்களே, ஒரு நிமிடம் இந்த வார்த்தையை கேட்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காலை வேளையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய சூழ்நிலை, இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் ஒரு திருப்தி இல்லை. நான் எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், நான் எவ்வளவோ பாடுபடுகிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லை. நான் எவ்வளவோ சம்பாதித்தும் அந்த வாழ்க்கையில் ஒரு ரூபாய் கூட நான் மீதி எடுக்க முடியவில்லை. நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வட்டிக்கே போய்விடுகிறது. நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் நான் மருத்துவமனைக்கே போய்விடுகிறேன் என்று நீங்கள் கலங்கி கொண்டு ஒரு திருப்தியற்ற சூழ்நிலையில் இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். சங்கீதம் 81:16 வசனத்தில் இவ்விதமாய் சொல்கிறது, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவேன் சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை நான் திருப்தியாக்கி ஒரு செழிப்பாக்கி 5 அப்பம் 2 மீன் கொண்டு 5000 பேருக்கு மேலானவர்களுக்கு போஷித்து மீதம் எடுக்க செய்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை ஆண்டவர் மீதம் எடுக்க செய்வேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மீதம் எடுக்க உதவி செய்வார். என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, என்னுடைய வாழ்க்கையில் அப்பா நான் எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், ஆனால் ஒரு ரூபாய் கூட என்னுடைய பணத்திறன் மீதம் எடுக்க முடியவில்லை என்று என்னோடு கூட சேர்ந்து கலங்கி கொண்டிருக்க என்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க அப்பாண்டவரே. கன்மலையின் தேனினால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தி ஆக்கி ஒரு மீதம் எடுக்கிற பிள்ளைகளாய் காணப்பட உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற தகப்பனே, இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை உங்களை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். உங்களை நிச்சயமாக ஆசீர்வதித்து திருப்தியாய் வழி நடத்துவார். இந்த நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவருக்கும் ஷேர் பண்ணுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் தமது வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.